துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறானது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது சதவீதம் என்ன ஆக போகுதுன்னா, அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக அவங்களுடைய பயணங்கள் எல்லாமே மேற்கொள்ள போகிறாங்க. அது ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது அவங்களுடைய ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, அது வந்து மகிழ்ச்சிக்காக மட்டுமே இருக்கும். பணம்ங்கிற விஷயங்களை மைண்டாக யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா துலாம் ராசி வந்து அண்ணன் சொன்ன மாதிரி எந்த இடத்துல எங்கே குறை இருக்குங்கிறத அப்படியே ஈஸியாக சுட்டி காட்டுவோம். போகிற வழியில் ஒருத்தன் போ ஒரு பிட்டை போட்டு போனான்டாம்பாங்கல்ல, அது யாருன்னா துலாம் ராசி தான். இப்போ அவங்க கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரியுறது மற்றவர்களுடைய தவறுகள், அவங்க என்ன விஷயங்களை மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கிறத அவங்க ஒரு கரெக்டாக பொசிஷனை ஃபாலோ பண்ணுவாங்க. இது தவறு இருக்குது, சரி பண்ணுவாங்க. ஏன்னா நீதியரசர் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சனி பகவான் துலாம் ராசிக்கு ரொம்ப பிடிச்சவர். துலாம் ராசியை சனி பகவானுக்கு பிடிக்கும் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா துல சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசினா துலாம் ராசி தான். பல பேரை கஷ்டப்படுத்தலாம், பல பேருக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். ஆனால் சரியான பாதையை யார் கொடுப்பாருன்னா துலாம் ராசிக்கு தான் சனி பகவான் கொடுப்பார். உனக்கு இன்னல் கொடுத்துருக்கேன், கஷ்டங்களை கொடுத்துருக்கேன், ஆனால் நீ இந்த வழியில் போனால் நீ தப்பிச்சிருவ அப்படிங்கிற ஒரு கடைசி பாயிண்டில் என்னை கடவுள் காப்பாற்றினாருன்னு சொல்லுவாங்க. அது யார் காப்பாற்றிருப்பான்னா சனி பகவான் தான் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களை அதிகமாக காப்பாற்றுவாருங்கிறது நம்ம கிரக ரீதியாக நம்ம சொல்லலாம்.